வணக்கம். ஒரு நாட்டினுடைய ஒரு சமுதாயத்தினுடைய எதிர்காலம்ங்கிறது அந்த சமுதாயத்தினுடைய குழந்தைகள் தான், இளைய தலைமுறை தான். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழக அரசு அந்த இளைய தலைமுறையை என்ன பண்ணுது? இளைய தலைமுறை முன்னேற விடாமல் தடுக்குது. அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க இந்த படிப்பு இருக்கு பாருங்க, பள்ளிக்கூடம், அங்கே வந்து தேர்வே வேண்டாம், யாரையும் பாஸ் ஃபெயில்னு சொல்லக்கூடாது, எல்லாம் ஒன்றா தான் அடித்து தள்ளுங்க, அப்படி 10ஆம் கிளாஸ் வரைக்கும் அப்படியே பாஸ் பண்ணி அப்படியே விடுங்க, இதில் என்னத்துக்கு தேர்வு எதுக்கு வேண்டி கிடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்வு வேண்டான்னு யாரு, எதுவாக இருந்தாலும் ஒரு தேர்வு வச்சு ஒரு குழந்தைக்கு இன்னும் ஒரு வருஷம் அதிகமாக கற்பிக்கணும், அதிகமாக சொல்லித்தரணும், ஒரு ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது தானே அந்த தேர்வுங்கிறது. அதில் வந்து பாஸு ஃபெயிலு அப்படிங்கிறது வேணும் இல்லையா? ஆனால் வேண்டாம் வேண்டாம், 5ஆம் கிளாஸுக்கு பாஸ் வேண்டாம், 8ஆம் கிளாஸுக்கு பாஸ் வேண்டாம், அப்படியே போனால் 10ஆம் கிளாஸு கவர்மெண்ட் எக்ஸாமு, 8ஆம் கிளாஸுக்கு பாஸ் வேண்டாம்னு சொன்னால் அப்போ 10ஆம் கிளாஸில் எப்படி பாஸ் ஆவாங்க? அது சில குழந்தைகளை தற்கொலை பண்ணிக்கிறாங்க, உடனே தற்கொலை பண்ணிக்கிறாங்க, படிப்பு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னுக்கிட்டு இவங்க பேசிக்கிட்டு இந்த அரசு பள்ளிகளை மூடுற வகையில் தனியார் பள்ளிகளை இவங்களே நடத்தி சம்பாதிக்கிறாங்க. அப்போது இந்த ஏழை எளிய மாணவர்களை வஞ்சிக்கிறாங்க, நாசமாக்குறாங்க இந்த அரசாங்கம். அப்போது நீட்டு 2010 ஏதோ வாங்கிக்கிட்டு தான் செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காந்தி செல்வன் அந்த நாமக்கல் எம்பி தான் தாக்கல் பண்ணார். அப்போது காங்கிரஸ் திமுக கூட்டணி 2010 அவர் தான் தாக்கல் பண்ணார். அப்புறம் அதனால தான் நீட்டு வந்தது, பரீட்சை எழுதுனாங்க மன்மோகன் சிங் ஆட்சியில். அது திமுக காங்கிரஸ் கூட்டணியில் தான் முத பரீட்சை நடந்தது. சிலர் வழக்கு தொடுத்தாங்க, அதனால் அது நிறுத்தப்பட்டது, நீதிமன்றம் போனது. மீண்டும் பிஜேபி ஆட்சி வந்த பிறகு நீதிமன்றத்தில் நீட்டு நடத்த வேண்டும் என்கின்ற உத்தரவோடு வந்தது. அதனால் அது நடத்தப்படுகிறது. நீட்டு நடத்தப்படுறதுனால மாணவர்கள், தமிழக மாணவர்கள் நிறைய பேர் அதில் பாஸ் ஆகிடுறான். இந்தியாவிலே முன்னணியில் தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் இருக்காங்க. எல்லாம் ஏழை எளிய மாணவர்களெல்லாம் பாஸ் ஆகிடுறாங்க. நீட்டில் இன்னொரு விஷயம் என்னென்னா, படிப்பு மட்டும் கிடையாது, அதில் ஃபீஸும் இருக்குது. கம்மி ஃபீஸு தான் வாங்கணுங்கிறது தான் அந்த நீட்டு சட்டத்தில் இருக்குது. அதனால் ஏழை எளிய மாணவர்கள் எல்லாம் கூலி தொழில் செய்யக்கூடிய ஒரு தொழிலாளியினுடைய மகளும் மகனும் டாக்டர் ஆகிடுறாங்க இப்போ. அப்போ நீட்டு வந்து நல்லதான் இருக்கும். காஞ்சி செல்வம் தாக்கல் பண்ணது தான், திமுக தான் தாக்கல் பண்ணது நல்லதாக இருக்குது. ஆனால் இப்போ அந்த மருத்துவக் கல்லூரி அதிபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் அவங்களால சம்பாதிக்க முடியலையே அப்படிங்கிறதுக்காக நீட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நீட்டில் மாணவர்கள், தமிழக மாணவர்கள் வெற்றி அடைஞ்சுக்கிட்டே வர்றாங்க. அதனால அரசாங்கம் என்ன நினைக்குது, தமிழக மாணவர்களை வெற்றி அடையக்கூடாது, அரசு பள்ளி மாணவர்களை அடிவெட்டு வெட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய இந்த NCERT அப்படிங்கிறது வந்து தேசிய கல்வி ஆராய்ச்சி பயிற்சி நிறுவனம். அதே போல் அவங்க வந்து ஒரு பாடத்திட்டத்தை கொடுக்குறாங்க. அதில் இருந்து தான் அதை தமிழ்நாடு அரசு எடுத்துக்கலாம், யார் வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் இருந்து தான் அந்த நீட்டு தேர்வுக்கான கேள்விகள் எல்லாம் வருது. ஆனால் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது, அந்த பாடத்திட்டத்தையும் வச்சுக்கிட்டு இவங்க எஸ்சிஆர்சிங்கிறாங்க, ஸ்டேட்டு, அதாவது மாநில கல்வி ஆராய்ச்சி நிறுவனம் அப்படின்னு ஒன்று வச்சுக்கிட்டு அந்த பாடத்துக்கு மேலே அதிகமான பாடத்தை பெரிய சுமையை போட்டு இதெல்லாம் படி, அதெல்லாம் நீட்டில் வராது, ஆனால் அதெல்லாம் படி அப்படின்னு சொல்லி மாணவர்களை கஷ்டப்படுத்துகிறாங்க. அதை தோக்கணும், மாணவன் தோல்வி அடையணும், ஜெயிக்கப்படாது நீட்டில் அப்படின்னுக்கிட்டு இந்த ஸ்டாலின் குடும்பம், ஸ்டாலினா அவருடைய மகனும் அவங்க குடும்பமும் அப்படி நினைக்குது. என்ன வேலை பாருங்க, என்ன நரித்தந்திரம் பண்ணுறாங்க பாருங்க. அப்போ நீட்டில் மாணவர்கள் பாஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக பாடத்திட்டத்தையே மாற்றுறாங்க. அதான் இந்திய அளவில் நடத்தக்கூடிய பாடத்திட்டத்தை ஏற்றுக்க வேண்டியது தானே, அவங்க ஏற்றுக்கலை. அதே நேரத்தில் சாராய விற்பனையில் மும்முரமாக இருக்காங்க, அது 50,000 கோடியை தாண்டி வருது. அதே நேரத்தில் பாகிஸ்தான்காரன் வந்து இந்தியர்களை, இந்துக்களை குறிப்பாக கொன்று குவிப்பேன், எல்லாரையும் கொல்லுவேன் அப்படின்னு மதத்தை கேட்டு கொல்றான். அதுக்கு ஒரு கண்டனம் இல்லை, அதுக்கு ஒரு கண்டிப்பு இல்லை. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, நம்முடைய முதலமைச்சர், நான் அவுட் ஆஃப் டெல்லி கண்ட்ரோலு அப்படின்னு சொல்கிறாரு, நான் இந்திய அரசுக்கு எதிரானவன்கிறாரு. இப்போ 7ஆம் தேதி போர் ஒத்திகை நடத்தணும்னுக்கிட்டு மாநிலங்களுக்கெல்லாம் மத்திய அரசு சொல்லியிருக்கு. அப்போது நம்முடைய மாநில அரசு அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்குமா, போர் ஒத்திகையை நடத்துமா? இப்போ இந்துக்களை அழிப்பேங்கிறான் அவன் பாகிஸ்தான்காரன். அப்போ இந்துக்களை அழியணும் விட்டுறாதா? இந்துக்கள்னா யார்? இந்தியர்கள் தானே. அப்போ விட்டுற முடியுமா? அப்போ பாகிஸ்தானை வைக்க முடியுமா? வைக்கக்கூடாது. அதனால் போர் நடத்த போகிறோம், போர் ஒத்திகைக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருக்கிறது மத்திய அரசு. அதை இந்த மாநில அரசு ஏற்றுக்குமா ஏற்றுக்காதா? இது அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்குமா அல்லது இந்திய அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோலில் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வணக்கம்.